ஒரு சில போலியான விஷயங்களை பார்த்து இதுதான் உண்மை அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இப்படி சொல்றதை விட இதுதான் உண்மை அப்படின்னு நம்மளை நம்ப வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நம்மளை நம்ப வச்சு முட்டாளாக்குன 5 போலியான விஷயங்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் தமிழ் இன்ஃபோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவராக இருந்தால் உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா pyramid. pyramid அப்படின்னு சொன்னாவே முதல்ல நம்ம ஞாபகத்துக்கு வர்றது egypt தான். உலகத்திலேயே egypt இல் தான் அதிக pyramid இருக்கு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அது உண்மை கிடையாது. ஆனால் egypt ஐ விட அதிக pyramid இருக்கிற இடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா sudan. இந்த sudan இல் மொத்தம் 285 பிரமிட்கள் இருக்கு. egypt ஐ கம்பேர் பண்ணுறப்ப 2 மடங்கு அதிகமான பிரமிட்கள் sudan இல் தான் இருக்கு. Newton's law. Newton அப்படின்னு சொன்னாலே நம்ம ஸ்கூலில் படித்த நியூட்டன் லாவும் ஆப்பிளும் தான் நம்ம ஞாபகத்துக்கு வரும். நியூட்டன் ஒரு நாள் ஓய்வெடுக்கிறதுக்காக ஒரு மரத்தடியில் உட்கார்ந்துருக்கிறப்ப அவர் தலையில ஆப்பிள் விழுந்துருச்சு. அதன் மூலமா தான் அவர் புவியீர்ப்பு விசையை கண்டுபிடிச்சாரு அப்படின்ற கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா லண்டன்ல ராயல் சமூகம் இதை பொய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நியூட்டன் வந்து மரத்துல இருந்து ஆப்பிள் விழுகிறத பார்த்து தான் புவியீர்ப்பு சக்தியை கண்டுபிடிச்சாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. carrot. பொதுவாக கிராமப்புறங்களில் இருக்கிற மக்கள் காய்கறிகள் வாங்கணும் அப்படின்னா உழவர் சந்தை, வார சந்தை அப்படின்னு உள்ளூர் சந்தைகள்லேயே வாங்கிடுவாங்க. ஆனால் சிட்டியில் இருக்கிற மக்கள் சூப்பர் மார்க்கெட்டை நம்பி தான் இருக்காங்க. நம்ம எந்த ஒரு காய்கறி வாங்கினாலும் சரியான பக்குவத்தில் இருக்குதா அப்படின்னு தான் பார்த்து வாங்குவோம். அதே மாதிரி தான் கேரட்டும். இதை தெரிஞ்சுக்கிட்ட வர்த்தக நிறுவனங்கள் பெரிய சைஸ் கேரட்டை கூட ஒரு மிஷினில் போட்டு பிஞ்சு கேரட்டை மாற்றி நம்மக்கிட்ட விற்பனை செய்கிறாங்க. Olympic medal. olympics இல் எந்த நாடு அதிக தங்கம் வச்சிருக்காங்களோ அவங்க தான் முதலிடம். ஒருவேளை 2 நாடுகளும் ஒரே அளவுல தங்கப்பதக்கம் வச்சிருந்தாங்க அப்படின்னா அடுத்து வெள்ளி பதக்கத்தை யாரு அதிகமாக வச்சிருக்காங்களோ அவங்க தான் முதலிடம். ஆனா olympics இல் தர தங்கப்பதக்கத்துல முக்கால்வாசி வெள்ளி தான் இருக்கும். வெள்ளி பதக்கத்துக்கு மேலதான் தங்க துகள்களை பூசியிருப்பாங்க. அதாவது 1% தான் தங்கம் இருக்கும். மற்றபடி வெள்ளி பதக்கம் தங்கப்பதக்கம் ரெண்டுமே ஒன்று தான். thean விளம்பரம். நம்ம டிவி பார்த்துட்டு இருக்கிறப்ப நிறைய தடவை இந்த thean விளம்பரத்தை பார்த்துருப்போம். அதில் தேனை மேலே இருந்து ஊற்றுவாங்க. அது ரொம்பவே கெட்டியாக இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். இதை பார்க்குறப்பவே வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் உண்மையில் thean விளம்பரத்தில் தேனை பயன்படுத்துறது கிடையாது. அதுக்கு பதிலாக என்ஜின் ஆயிலை தான் பயன்படுத்துகிறாங்க. இது பார்க்கறதுக்கு தேனை விட மினுமினுப்பு தன்மை அதிகமாக இருக்கிறதால இந்த என்ஜின் ஆயிலை பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி ஐஸ்கிரீம் விளம்பரத்தில் பிசைந்த உருளைக்கிழங்கை தான் பயன்படுத்துகிறாங்க. இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் மற்றும் உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க.